சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இவற்றில் சேலம் வடக்கு தொகுதியை மட்டும்தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் தி.மு.க கைப்பற்றியது. மீதமுள்ள 5 தொகுதிகளிலும் அ.தி.மு.க கூட்டணி வென்றது. அதனாலேயே சேலம் என்றுமே அ.தி.மு.க கோட்டை என மார்த்தட்டி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் சேலம் நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றும் முயற்சியில் களமாடி வரும் மாவட்ட திமுகவினர் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசம் காட்டுவதற்கான முயற்சிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். பதிலடியாக அ.தி.மு.க தரப்பிலோ 2021 விடுபட்டு போன சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியையும் இந்த முறை மீட்டெடுத்துவிட வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கிறார்கள் என்கிறார்கள் மாவட்ட அரசியல் புள்ளிகள். அவர்கள் மேலும் கூறுகையில், தி.மு.க வேட்பாளர் TM Selvaganapathi Salem மேற்கு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். இந்த நிலையில் தனது மாவட்டத்திற்கு உட்பட்ட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியின் அ.தி.மு.க நிர்வாகிகளை பழைய பாசத்தோடு தன் பக்கம் இழுத்து போடும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் அ.தி.மு.க வேட்பாளர் விக்னேஷ் சிட்டிங் தி.மு.க MP நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பற்றி தொகுதி முழுக்க பேசுபவர். சேலம் வடக்கு பகுதியில் மட்டும் தி.மு.க MLA Rajendran வளர்ச்சி திட்ட பணிகளை சரிவர செய்யவில்லை என்று விமர்சித்து வருகிறார். அதோடு சேலம் வடக்கிலுள்ள மார்க்கெட் வியாபாரிகளிடம் முதல்வர் stalin வாக்கு சேகரித்ததற்கு போட்டியாக எடப்பாடி பழனிசாமியும் அதே மார்க்கெட் பகுதியில் 1000 பேருடன் சென்று வாக்கு சேகரித்தார். இப்படி சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் தி.மு.க அ.தி.மு.க இடையேயான நீயா நானா போட்டியில் பாமக வேட்பாளர் அண்ணாதுரை விழி பிதுங்கி நிற்கிறார் என்கின்றனர். இந்த நிலையில் சேலம் வடக்கு தொகுதியில் மட்டும்தான் திமுகவுக்கு செல்வாக்கு இருக்கிறதா என்ற கேள்வியை சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரனிடம் கேட்டபோது, சேலம் வடக்கு மட்டுமல்ல அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்களிடையே திமுகவுக்கு நல்ல ஆதரவும் வரவேற்பும் இருக்கிறது. தேர்தல் முடிவு அதை காட்டும் என்றார். அ.தி.மு.க மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலத்திடம் பேசியபோது, எடப்பாடி தொகுதி என்றுமே அ.தி.மு.க கோட்டைதான். தற்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளிவந்து விட்டதால் இஸ்லாமிய மக்களிடமும் எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்றார்.